ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் நெமிலியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள் 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 7 மணி முதல் 8 மணிக்குள். பக்த கோடிகள் அனைவரையும் அன்போடு அழைத்து மகிழும் உங்கள் கலை டிவி. இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர் கண்ணை கவரும் தங்க நகைகள் வாங்க உங்கள் ஸ்ரீ தங்க மாளிகைக்கு வாங்க. உங்களது அனைத்து வகையான உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஸ்ரீ வாரி மருத்துவமனை. உங்கள் வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிட நெமிலி சுவாதி எலக்ட்ரானிக்ஸ். நமது நெமிலியில் மருத்துவ சேவையாற்றி வரும் VK மருத்துவமனை, விவசாயிகளின் நம்பிக்கை Vasanth agro, Pinnavaram, Arakkonam taluka, VPHI suppliers and centering box, Nemili மற்றும் Sendamangalam. Sri Ramajayam enterprises, K Jawahar, BSc BALLB, Nemili மற்றும் காஞ்சிபுரம். அனைத்து வகையான ஆவணங்களுக்கும் சிறந்த முறையில் பதிவு செய்து தரப்படும்.